வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ரொம்ப நாளா காணா போயிருந்த மயிலு வீட்டுக்கு வரலாம் வாங்க. பாக்கியம் ஏதோ செஞ்சிட்டு இருக்க அவங்க சின்ன மக மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தே இருக்காத பாக்கியம் வீட்டு கிச்சன்ல தான் இப்ப பாக்கியமும் அவங்க மகளும் நின்னுட்டு இருக்காங்க. ஷோ, எப்ப பார்த்தாலும் மொபைலையே பார்த்துக்கிட்டு இருக்கிற, அதை கீழே வச்சுட்டு ஏதாவது வேலை வெட்டிய பாரு சுடரு அப்படின்னு பாக்கியம் சொல்லிக்கிட்டு எதையோ சாப் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன எதம்மா பார்க்க சொல்ற அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்க மொபைலை பார்க்க, இந்தா இந்த தேங்காயை துருவேன் அப்படின்னு எடுத்து அருவாமனையும் முறத்தையும் நீட்டுறாங்க. அதை நீயே துருவிக்க போ அப்படின்னு சுடர் சொல்ல, போ போ போ, உங்க அக்கா தலைவாணிய கட்டி பிடிச்சிட்டு தூங்கிட்டு இருப்பா, அவளை எழுப்பு போங்கிறாங்க பாக்கியம். அக்கா எழுந்திருச்சு கொல்லப்புறத்துல இருக்கா அப்படின்னு சுடர் தலையை நிமித்தி சொல்லிட்டு மறுபடியும் மொபைல்ல மூழ்கிட, ஓ உங்க அக்கா எழுந்திருச்சிட்டாளா, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற பாக்கியம் மறுபடியும் அடுப்புக்கிட்ட திரும்ப, அம்மா அத்தை வீட்டுக்கும் அவங்க அண்ணன் வீட்டுக்கும் சண்டை சரியாயிடுச்சா, ரெண்டு குடும்பமும் ஒன்னாயிடுச்சா அப்படின்னு சுடர் மொபைல பாத்துக்கிட்டே கேட்க, எந்த அண்ணன் எந்த குடும்பம் என்ன சொல்றேங்கிறாங்க பாக்கியம். ஒரு பிரச்சனைன்னு வந்தாங்க, பிரச்சனை முடிஞ்சதும் விலகிடுவாங்கன்னு தான் நினைச்சேன், பரவாயில்லையே அப்படின்னு மொபைல பாத்துக்கிட்டே சொல்றாங்க சுடர். இவ ஒருத்தி தலையும் புரியாம வாலும் புரியாம பேசிக்கிட்டு, எந்த அத்தை எந்த அண்ணன் என்ன சண்டை அப்படின்னு பாக்கியம் கேட்க, இதோ பாரு அப்படின்னு சுடர் மொபைல காமிக்க பாக்கியம் பார்த்துட்டு மெதுவா கையில வாங்குறாங்க. அதுல சாப்பிடுறதுக்கு முன்னாடி கோமதியோட குடும்பமும் வேல்ஸ் குடும்பமும் எடுத்துக்கிட்ட போட்டோ இருக்கு. அதை பாக்குற பாக்கியத்துக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ச்சே, இதுங்க அண்ணன் குடும்பத்தால தான் நம்ம பிளான் எல்லாம் வீணா போச்சு, இதுங்களும் ஈஸியா தப்பிச்சிருச்சிங்க, ஏதோ துணையா நிக்குதுங்கன்னு பார்த்தா இப்ப தூணால நிக்குதுங்க அப்படின்னு பயங்கர கடுப்போட பாக்குறாங்க பாக்கியம். ஓஹோ, அப்படி போகுதா கதை? கடைசியில அந்த பொம்பளை அம்மா வீட்டோட ஒட்டிக்கிடுச்சா? மூத்த மருமக வீட்டை விட்டு போறது வீட்டு மகாலட்சுமியே வெளியே போறதுக்கு சமம் அப்படின்னு பாக்கியம் தத்துவம் பேசிட்டு இருக்க மயிலு என்ட்ரி கொடுக்குறாங்க. வாங்க மயிலம்மா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க? மயிலு கதவு கிட்ட வந்து ஆர்வமா எட்டி பார்த்துட்டு இருக்க. ஆனா அந்த கவலை கொஞ்சமாச்சும் இதுங்களுக்கெல்லாம் இருக்கா பாத்தியா? ஜாலியா சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொலாவிக்கிட்டுல இருக்குதுங்க, எப்படி கூடிக்கிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு பாக்கியம் மொபைல பார்த்து சொல்லிட்டு இருக்க. மயிலுக்கு என்ன ஏதுன்னு கேட்க தயக்கம், ஏதாவது கேட்க போய் அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்ற பயத்துல நிக்க கதவு பக்கத்துல இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்க மயில அவங்க தங்கச்சி பாத்துடுறாங்க. சுடர் உடனே அவங்க அம்மா கிட்ட ஜாடியா ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னங்கிறாங்க. என்னடி கண்ணை உருட்டி காட்டுற அப்படின்னு பாக்கியம் கேட்க, அக்கா நிக்கிறாமா அப்படின்னு சுடர் ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்ல, பாக்கியம் மயில ஒரு பார்வை பார்த்துட்டு, இவளுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நீ கண்ணை உருட்டினியா? அப்படியே புருஷன் மாமியாரு மாமனார்னு அப்படியே உருகு உருகுன்னு உருகுறாள், அவளும் தெரிஞ்சுக்கட்டும், வாடி வா வந்து பாருன்னு பாக்கியம் சொல்ல மயிலு மெதுவா உள்ளர வர்றாங்க. அவங்க அப்படியே ரோபோட் மாதிரி நடந்து வந்துட்டு இருக்க, வாடி வா நீ இந்த காட்சியை பாரு புடி அப்படின்னு மொபைல நீட்ட, என்ன அப்படின்னு சுடரை பார்த்துக்கிட்டே கையில வாங்குறவங்க மொபைல்ல இருக்க பிக்க பாக்குறாங்க. அவங்க அம்மாவை விட இவங்களுக்கு பல மடங்கு அதிர்ச்சியா இருக்கு. மயிலிய ஒரு மாதிரியா பாத்துட்டு இருக்க பாக்கியம், உன்னை கழுத்தை புடிச்சு வீட்டை விட்டு தள்ளிட்டு இங்க குடும்பமா உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கிறத பாத்தியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க மயில பயங்கர பரிதவிப்பா மாத்தி மாத்தி பாக்குறாங்க. கொஞ்சம் கூட நன்றி இல்லாத குடும்பம். 80 நாள் மொத்த குடும்பத்துக்கும் நீ வடிச்சு கொட்டிட்டு இருந்திருப்ப. இங்க சோறு தண்ணி இல்லாம எம்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்து கிடக்க அந்த கவலை கொஞ்சம் கூட இல்லாம அங்க எல்லாரும் எப்படி விருந்து கொண்டாடிட்டு இருக்காங்க பாரு. விருந்து அப்படின்னு பாக்கியம் வெறுப்ப கொட்டிட்டு இருக்காங்க. மயிலு கண்ணெல்லாம் கலங்கி மொபைல்குள்ளேயே முழுகி போயிருக்காங்க. ஸ்கிரீனுக்குள்ள போய் அவங்களும் ஒரு இடம் பிடிச்சு உட்கார்ந்துருவாங்க போல இருக்கு. அப்படி பாத்துக்கிட்டு இருக்க. இந்த நன்றி கெட்டவங்களுக்காக தான் உன் அப்பா அம்மாவை நீ அவமானப்படுத்தி இருக்க. ச்சே, ஊருக்குள்ள இப்படி ஒரு மனுஷாளுங்க இருப்பாங்களா? மனுஷங்களா அவங்க? மனசாட்சி அடகு வச்சவங்க. இவங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிடுவாங்க அப்படின்னு கைய படபடன்னு நெட்டி முறிக்கிறாங்க. மயிலு பயங்கர தவிப்போட அந்த போட்டோவையே பாத்துக்கிட்டு இருக்க. இங்க பாரு மயிலு, எனக்கு கருணாக்கு, நான் சொல்றது பலிக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு அவங்க சாபத்துக்கு அவங்களே சப்பக்கட்டும் கட்டிக்கிறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. அரசி சோஃபால உட்காந்து படிச்சிட்டு இருக்க சரவணன் ஒரு சேர்ல உட்கார்ந்து இருக்காரு. கோமதி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே முருகா, உனக்கே தெரியும் என் புருஷனை நான் எவ்வளவு மதிக்கிறேன்னு. அவர்கிட்ட போய் பொய் சொல்லணும்னு நான் கனவுல கூட நினைக்கல. என்ன இந்த விஷயத்த மட்டும் மறைச்சிட்டேன், அதுக்காக அவரு இம்பிட்டு கோவப்படுறதெல்லாம் நியாயமே இல்லை. இங்க பாரு, நீதான் அவர் மனசை மாத்தி கொடுக்கணும். அவர் கோவமெல்லாம் தூக்கத்தோட தூக்கமா போயிடணும். அவர் என் கூட பழைய மாதிரி பேசணும், புரியுதா அப்படின்னு பாண்டியனோட பாஸ்கிட்ட சொல்ற மாதிரி கடவுள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. அவங்க சாமியை கும்பிட்டுட்டு கிச்சன் பக்கமா போக அம்மான்னு கூப்பிடுறாரு அங்க வர்ற கதிர். அப்படின்னு அவங்க திரும்ப குட் மார்னிங் மாங்கிறாரு அவரு. குட் மார்னிங் டா அப்படிங்கிற கோமதி மறுபடியும் ஒரு எட்டை எடுத்து வைக்க, அம்மா என்னம்மா நீ இப்படி உம்முன்னு இருக்காதம்மா, உனக்கு அழகே உன்னோட சிரிப்பு தான், நல்ல சிரிமான்னு சரவணன் போய் பக்கத்துல நிக்கிறாரு. பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லாத வீடு, இப்ப புருஷனோட சண்டை வேற, இதுக்கு இடையில சிரிச்சுக்கிட்டு இருந்தா பைத்தியக்காரின்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோமதி நடக்க கூடவே நடக்கிறாரு சரவணன். அம்மா வாக்கிங் போயிட்டு வந்ததுமே உன் புருஷன் வழக்கம் போல உன்கிட்ட வந்து பேசுவாருமா அப்படின்னு கதிர் சொல்ல சரவணன் அம்மாவோட தோல்ல ஆறுதலா கை வச்சு ஆமாமா அப்படிங்கிறாரு. ஏம்மான்னு கூப்பிட அரசி திரும்புறாங்க. அப்பா வந்ததும் சொல்லுமா அப்படிங்கிற கோமதி இருக்கட்டும்டான்னு சரவணன் தோல்ல கையை தட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ராஜு கிச்சன்ல டீ பவுடரை போட்டுட்டு இருக்க கோமதி உள்ளர வர்றாங்க. பிரச்சனை வந்தப்ப நடந்தோமா உதவி பண்ணோமான்னு எங்க அண்ணனுங்க இருந்தாங்க. ஐயோ சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி நான் போய் அவங்கள கூப்பிட்டேன்ல, என்ன சொல்லணும் அப்படின்னு கோமதியை நெத்தியில அடிச்சுக்கிறாங்க. காலம் கடந்த ஞானோதயம், ஒன்னும் பண்ண முடியாதுங்க கோமதி. ரொம்பவே சங்கடத்துல இருக்க ராஜி அவங்கள பார்த்து கொஞ்சம் சங்கடப்பட்டு சாரியத்தங்கிறாங்க. சின்ன புள்ள வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்க பேச்சை கேட்டு ஆடினது ஏன் தப்பு தானே அப்படிங்கிறாங்க கோமதி. சாரியத்த அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க அரசி. கோமதி திரும்ப அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, சரி அவங்கள இருக்க சொல்லு, காஃபி எடுத்துட்டு வரேங்கிறாங்க கோமதி. காஃபி தாமா சீக்கிரம் அப்படின்னு கோமதி சொல்ல டக்குன்னு வடிகட்டுறாங்க ராஜி. வெளியே ஒரு பார்வை பார்த்துட்டு சீக்கிரண்டிங்க அப்படின்னு வடிகட்டிட்டு இருக்காங்க ராஜி. பாண்டியன் எப்பவும் போல ஹால் சோஃபால உட்கார்ந்துருக்காரு. பக்கத்துல அரசி உட்கார்ந்துருக்க, இந்த பக்கம் கதிரும் அவருக்கு ஆப்போசிட்ல சரவணன் உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு டம்ளரை எடுத்துட்டு வர்ற கோமதி, கதிரு இந்தா பாலு அப்படின்னு கொடுத்துட்டு இன்னொரு டம்ளர் வச்சுட்டு பாண்டியன் பக்கத்துலயே நிக்கிறாங்க. என்னங்க அப்படின்னு கோமதி கூப்பிட்டு பார்க்க முகத்தை திருப்பிக்கிறாரு. என்னங்க காஃபின்னு நீட்டுறாங்க கைய. அவரு இன்னும் மொத்தமா முகத்தை திருப்பிக்கிறாரு. அப்பா அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, தெரியுதுடா, எனக்கு என்ன காது கேட்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு பாண்டியன் சிடுசிடுக்க சரவணன் பேசாம உட்கார்ந்துக்கிறாரு. கோமதி இன்னும் கொஞ்சம் பணிவா கையை நீட்டி காஃபி எடுத்துக்கங்கிறாங்க. அவர் இப்பவும் முகத்தை திருப்பிக்கிறாரு. ஏங்க உண்மையை மறைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லைங்க அப்படின்னு கோமதி சொல்ல, நான் நேத்தே சொல்லிட்டேன் என்கிட்ட யாரும் பேச வேண்டான்னு. திரும்ப திரும்ப என்கிட்ட சொல்றதை கேட்காம பேசிக்கிட்டே இருந்தா நிஜமாவே நான் எங்கேயாவது ஊரை விட்டு போயிருவேன் அப்படின்னு பாண்டியன் சிடுசிடுக்க ஐயோன்னு பாக்குறாங்க கோமதி. அப்பா அப்படின்னு சரவணனும் அப்பா அப்படின்னு அரசியும் அதிர்ச்சியா கூப்பிடுறாங்க. ராஜி ரொம்ப சங்கடமா பாத்துட்டு இருக்காங்க. அரசி அப்படின்னு கோமதி பக்கமா வந்து டம்ளரை கொடுக்க அதை வாங்குற அரசி அப்பா பக்கத்துல வந்து உட்காந்து இந்தாங்கப்பா நீட்டுறாங்க. அவரு ரொம்ப பொறுப்பா அந்த வெறும் டம்ளரை வாங்கி குடிக்கிற மாதிரி வாய்க்கிட்ட கொண்டு போறாரு. இதை பாத்துட்டு இருக்க கோமதியோட கண்கள்ல கண்ணீர் துளிர்க்க தொடச்சிக்கிட்டு கிச்சனுக்கு வேகமா ஓடுறாங்க. அம்மா அப்படின்னு அரசி கூப்பிட ராஜியும் திரும்பி பாக்குறாங்க பரிதாபமா. கோமதி கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்க ராஜி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வர்ற கதிர், அம்மா காஃபி சூப்பரா இருந்துச்சுமா அப்படின்னு சொல்ல அவங்க சுயநினைவே இல்லாம நின்னுட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா உன் புருஷன் ரொம்ப திமிர் காட்டுறாருன்னு கவலைப்படுறியா அப்படின்னு கதிர் கேட்க கோமதி மெதுவா திரும்பி பாக்குறாங்க. அவங்க கண்ணுல கண்ணீர் வடியறத பார்த்துட்டு அம்மா அழாதம்மா அப்படின்னு கதிர் பதட்டப்பட, அத்தை அழாதீங்க அத்தை அப்படின்னு ராஜி சங்கடத்தோட சொல்றாங்க. கஷ்டமா இருக்குன்னு கோமதி சொல்ல, புரியுதுமா, கொஞ்சம் டைம் கொடு, அவரு சரியாயிடுவாருங்கிறாரு கதிர். உன்கிட்ட பேசாம அவர் எங்கம்மா போயிட போறாரு? ஆ அம்மா அப்புறம் இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு கதிர் அம்மாவை நார்மல் மூடு கொண்டு வர முயற்சி பண்றாரு. இன்னைக்கும் சாம்பார் தான் அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா பேசாம ஒண்ணு பண்ணு, அவருக்கு தான் வெண்டைக்காய் சாம்பார்னா பிடிக்கும்ல, பேசாம அதுவே பண்ணிடு அப்படின்னு அங்க இருக்க வெண்டைக்காய கையில எடுத்துக்கிட்டே சொல்றாரு கதிர். கோமதி ஆன்னு பாத்துட்டு இருக்க காஃபிக்கு பேசாதவரு கண்டிப்பா வெண்டைக்காய் சாம்பாருக்கு பேசுவாரு, பண்ணிடுமா அப்படிங்கிற மாதிரி கதிர் கெஞ்சலா பாக்க கோமதி நம்பிக்கை இல்லாம பாக்குறாங்க. அப்படின்னு மெதுவா தலையை மட்டும் ஆட்டி வைக்கிறாங்க. எடுத்த வெண்டைக்காய் அவரு வச்சுட்டு, அம்மா அதையும் யோசிச்சுட்டு இருக்காதம்மா, சரியாயிடுமா, உனக்கு தான் அப்பாவை பத்தி தெரியும்ல அப்படின்னு கோமதிட்ட கதிர் சொல்ல அவங்க பெருமூச்சு விட்டுட்டு நிக்கிறாங்க. இங்க குவார்டர்ஸ்ல மீனா ஓடி ஓடி வேலை பார்த்துட்டு இருக்க ஆபீசர் செந்தில் அசந்து தூங்கிட்டு இருக்காரு. மீனா ரெடியாகி பேக் எடுத்துட்டு டைமை பாக்குறாங்க. அப்படியே தூங்கிட்டு இருக்க ஆபீசர் செந்திலையும் பாக்குறாங்க. பேக் எடுத்துட்டு அப்படியே ஹாலுக்கு வர்றவங்க டைனிங் டேபிள் மேல வச்சு டிஃபன் பாக்ஸ் உள்ளார வச்சுக்கிட்டு, அண்ணே நான் ரெடி ஆயிட்டேன், அப்படியே வந்துடுறீங்களான்னு யாருக்கோ கேக்குறாங்க. ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படிங்கிற மீனா பேக் எடுத்து தோல்ல மாட்டிக்கிட்டு அவசரமா கொஞ்சம் தண்ணி குடிக்கிறாங்க. டம்ளர் கையில இருந்து நழுவி தரையில விழுந்து டப டபன்னு சவுண்டு வருது. அது உருள்ற சத்தம் கேட்டுதான் படக்குன்னு ஆபீசர் செந்தில் அப்படியே எழுந்து உட்கார்றாரு. என்னாச்சு அப்படின்னு அவர் தூக்கத்துல தொலாவிக்கிட்டு இருக்க மீனா குனிஞ்சி டம்ளர் எடுத்து மேல வைக்கிறாங்க. அனகொண்டா மாதிரி ஒரு தடவை வாய திறக்கிறவரு அப்படியே நிமிர்ந்து பாக்குறாரு. ஆ, 9 ஆயிடுச்சா? ஏய் ஏய்னு கூப்பிட்டுக்கிட்டே பெட்ரூம்ல இருந்து ஹாலுக்கு ஓடி வர்றாரு செந்தில். என்ன எழுப்பி விட்டுருக்கலாம்ல அப்படின்னு எப்பவும் கேக்குற அதே டைலாக்க கேக்குறாரு. மீனாவும் முறைப்பா பாத்துட்டு இருக்க, ஏய் உன்னே தான் கேக்குறேன், மணி 9 ஆயிடுச்சு, என்னை ஏன் எழுப்பலன்னு கேக்குறாரு அவரு கண்ணை தேய்ச்சிக்கிட்டு. என்ன கூட தான் யாரும் எழுப்பல, நானே எழுந்திருச்சு ரெடி ஆகல, அதே மாதிரி நீங்களும் எழுந்திருச்சு ரெடி ஆகிக்கோங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஆபீஸுக்கு லேட் ஆகுது இல்லைங்கிறாரு அவரு. அதுக்கு நான் என்ன பண்றதுன்னு மீனா கேட்க, திமிராடி உனக்கு அப்படிங்கிறாரு செந்தில். நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தீர்ப்பெல்லாம் சொன்னீங்களே, அதுக்கு தண்டனையா நான் பேசவே மாட்டேன்னு வேற சொல்லிட்டீங்க, அப்புறம் எப்படி வந்து எழுப்புறது அப்படின்னு மீனா அப்பாவியா சொல்லிட்டு இருக்க, என்ன பழி வாங்குறியா அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. நான் யாரையும் பழி வாங்கல அப்படின்னு மீனா திரும்பிக்க, இப்ப எப்படி நான் ஆபீஸ் போறதுங்கிறாரு செந்தில். என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு அதிகாரமா கேக்குறாரு செந்தில். கிச்சன்ல பால் காய்ச்சி வச்சிருக்கேன், டிகாஷனும் இருக்கு, மிக்ஸ் பண்ணி குடிச்சுக்கோங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏன் அதை நீ மிக்ஸ் பண்ணி தரமாட்டியா அப்படின்னு அவசரமா கேக்குறாரு செந்தில். பேச மாட்டேன்னு சொன்னவர்கிட்ட எதுக்கு காஃபி டிஃபன்ல எதிர்பார்க்கறீங்கிறாங்க மீனா. மீனா அப்படின்னு அவர் ஏதோ கோவமா சொல்ல வர, இங்க பாருங்க, ஒருத்தவங்க கூட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா அவங்களோட உதவி இல்லாம நம்ம எல்லா வேலையும் செய்ய கத்துக்கணும். நீங்க என்கிட்ட வந்து வீம்பு காட்டுவீங்க, சொன்னதையே காதுல வாங்காத மாதிரி பேசுவீங்க, நடந்துக்குவீங்க, நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான்னு சொல்லி நிப்பீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு உங்களுக்கு நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து பணிவிட செய்யணுமா அப்படின்னு மீனா சந்தர்ப்பம் கிடைக்கிறப்பெல்லாம் செந்தில வச்சு செய்யறாங்க. அதெல்லாம் என்னால முடியாதுன்னு மீனா சொல்ல, இங்க பாரு, எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் 1000 பிரச்சனை இருந்தாலும் எங்க அப்பாவுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் எங்க அம்மா தவறாம பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்னு செந்தில் சொல்ல, நான் ஒன்னும் உங்க அம்மா கிடையாது, என்ன பேசினாலும் சும்மா இருக்கிறதுக்குன்னு சரியா பதிலடி கொடுத்துடுறாங்க மீனா. பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்காத மீனான்னு அவரு சொல்லிட்டு இருக்க, மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. கால் அட்டன் பண்ணி வந்துட்டீங்களான்னு கேட்க அவர் வந்துட்டேங்கிறாரு. தோ 2 நிமிஷம் கீழே வந்துடுறேன் அப்படின்னு மீனா காலை கட் பண்ண, எனக்கும் சேர்த்து சமைக்கவாது செஞ்சியா இல்ல அதுவும் இல்லையான்னு கேக்குறாரு அவரு. வார்த்தைக்கு வார்த்தை புருஷன் புருஷன்னு சொல்றீங்களே, அந்த ஒரு வார்த்தைக்காக பாவம் பார்த்து பால் மட்டும் காய்ச்சி வச்சிருக்கேன், டிகாஷன் இருக்கு, வேணும்னா காஃபியை போட்டு குடிங்க, சாப்பாடெல்லாம் நீங்களே பாத்துக்கோங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு மீனாவும் திமிர அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. செந்தில் கோவத்தோட இடுப்புல கையை கொடுத்துட்டு போற மீனாவும் முறைச்சிட்டு இருக்காரு. ஆட்டோல இருந்து ஆபீஸ்க்கு வந்து இறங்குற மீனா அவருக்கு பணத்தை கொடுத்துட்டு உள்ளர வர்றாங்க. பிரிண்ட் எடுத்து வச்சவனே அவங்க பார்வை ஒரு இடத்துக்கு போக அங்க மயில நிக்கிறாங்க. மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. நாம பார்த்தது மயிலக்காவ தானா இல்ல ஏதாவது பிரம்மையான அவங்க மறுபடியும் பார்க்க அங்க மயிலு தான் தவிப்பா நின்னுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பாத்துட்டு இருக்கவங்க.
ஒரு கட்டத்துல மீனாவை பாத்துடுறாங்க. மீனா மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே மயில் வந்து நிக்கிறாங்க. சிறகு உடைஞ்ச பறவை மாதிரி கையை ரெண்டையும் எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் வச்சுட்டு இருப்பாங்க. இப்பவும் அப்படியே தான் இருக்கு. என்ன இங்க அப்படின்னு மீனா கேட்க, என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல அப்படின்னு மயிலு கேட்க முகம் கருத்து போய் நிக்கிறாங்க மீனா. இந்த மயிலுன்னு ஒருத்தி கூட வாழ்ந்ததையே மறந்துட்டீங்கல்ல அப்படின்னு மயிலு கேட்க, நாங்க மறக்கல, நீங்க தான் போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலு கோர்ட்டுன்னு போனதையெல்லாம் மறந்துட்டீங்க போல அப்படின்னு மீனா சொல்ல மயிலு தவிப்பா கையை கிள்ளிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே சங்கடமா தப்பு பண்ணிட்டு வந்தாங்கிறாங்க மயிலு. ஒரு தப்பு இல்ல, தப்பு மேல தப்பா இல்ல பண்ணீங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஆமா பண்ணணும் தான், இல்லைன்னு சொல்லலையே மீனா, அதுக்காக இப்படி இல்லாமா பண்ணுவீங்க? என் புடவை துணிமணியில தொடங்கி என் பொருள் எல்லாத்தையுமே இப்படி அனுப்பி விட்டுட்டு ஊரை கூட்டி விருந்து வைக்கிறதெல்லாம் நியாயமே இல்ல மீனா அப்படின்னு மயில அழுதுட்டு இருக்க மீனா இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு அழாதீங்கிறாங்க. இது என்னோட ஆபீஸ், தயவு செஞ்சு அழாதீங்க, இங்க எல்லாரும் பாப்பாங்கன்னு மீனா சொல்ல, மயில அதெல்லாம் கேட்பாங்களா இல்ல சட்டை தான் பண்ணுவாங்களா? சத்தமா அழுதுகிட்டே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம வீட்டுல இருக்க எல்லாருக்கும் போன் பண்ண, கடைசியா எல்லாரும் பிளாக் பண்ணிட்டாங்க, நீ மட்டும்தான் பண்ணல மீனா அப்படின்னு மயில சொல்ல, ஐயோ நாமளும் அதை பண்ணி தொலைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி மீனா பாக்குறாங்க. உன்னை பாக்குறதுக்கு வீட்டுக்கெல்லாம் வர முடியாது மீனா, குவார்டர்ஸ்க்கு வந்தா செந்தில் தம்பி இருப்பாங்க, அதான் உன்னை பாக்குறதுக்கு இங்க வந்தேங்கிறாங்க மயிலு. என்ன எதுக்குங்க நீங்க பாக்கணும்னு மீனா கேட்க, என்ன மீனா இப்படிலாம் பேசுற அப்படின்னு மயிலு கேட்க, நிஜமாவே தான் கேக்குறேன், என்ன எதுக்கு நீங்க பார்க்கணும், எனக்கு புரியவே இல்லைங்கிறாங்க மீனா. ஏன் மீனா இப்படி கேக்குற, என் வாழ்க்கை இப்ப நடுத்தெருவுல நிக்குது அப்படின்னு மயில அழுதுகிட்டே சொல்ல, ஒரு பெருமூச்சு விடுற மீனா அதை பத்தி பேசுறதுக்கான ஆளும் நான் இல்ல, அதுக்கான இடமும் இது இல்லைங்கிறாங்க. மீனா அப்படின்னு மயிலு கதறலா கூப்பிட, நான் ரொம்ப நேரம் இங்க நிக்க முடியாதுங்க, நான் உள்ளார போகணும், நீங்க முதல்ல கிளம்புங்கன்னு மீனா சொல்ல, இல்ல நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு குறுக்க நின்னுட்டு அழுகையோட சொல்றாங்க மயிலு. எனக்கு நேரம் ஆகுதுங்க, நீங்க கிளம்புங்கன்னு மீனா ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. உனக்கு எப்ப மீட்டிங் முடியும்னு சொல்லு அப்படின்னு மயிலு கேட்க, ரொம்ப நேரம் ஆகுங்கிறாங்க மீனா. எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு மயிலு கேட்க, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, மீனா அப்படின்னு கெஞ்சலா கூப்பிட்டுட்டு இருக்காங்க மயிலு. நீங்க இங்க நின்னுட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்கிறாங்க அவங்க. ஓஹோ மீனா மீனா அப்படின்னு மயிலு கூப்பிட்டுட்டு இருக்க, நிக்காதீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு மீனா உள்ளர போயிடுறாங்க. அவங்க மீனா மீனான்னு கூப்பிட்டுட்டே நிக்கிறாங்க. பாண்டியன் கடையில உட்கார்ந்துருக்க சரவணன் கணக்கு போட்டுட்டு, அக்கா 2500 ரூபாக்காங்கிறாரு. அவங்க பணத்தை எண்ணி கொடுக்குறாங்க. ஆ கரெக்டா இருக்கான்னு சரவணன் எண்ணி பார்த்துட்டு சொல்ல, சரிப்பா நான் வர்றேன் அப்படின்னு அந்த லேடி கிளம்பி போறாங்க. சரவணன் உடம்பு வலிக்கிற மாதிரி இப்படி இப்படின்னு திரும்பி கை கால்லாம் முறுக்கிட்டு இருக்க, அப்புறம் சரவணா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட படக்குன்னு அவரை பாக்குறாரு. உனக்கு தெரிஞ்ச பையன் யாரோ நம்ம கடைக்கு வேலைக்கு வர்றதா சொன்னியே, வர்றானா இல்லையான்னு கேக்குறாரு பாண்டியன். இல்லப்பா, அவனுக்கு மதுரையில வேலை கிடைச்சிருச்சான், அவன் அங்க போயிட்டாங்கிறாரு சரவணன். பாண்டியனுக்கு ஒரு மாதிரி பொசுக்குன்னு ஆயிடுது.
இல்லடா, யாரையாவது கடைக்கு வேலைக்கு ஆள் பார்க்கணும்டா அப்படின்னு தாடியை தடவிக்கிட்டே சொல்றாரு. அப்பா நான் சமாளிச்சுக்குவேன்பான்னு சரவணன் சொல்ல, அட நீ வேறடா, டெலிவரியும் பார்த்துட்டு கடையையும் பார்த்துக்கிட்டு அதெல்லாம் சிரமம்டா, சரி விடு பார்ப்போம் யாராவது இருக்காங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிப்பான்னு தலையாட்டிட்டு நகர்றாரு சரவணன். அப்போ கோமதி கடைக்கு வர பாண்டியன் முகத்தை திருப்பிக்கிறாரு. அம்மா வாமா, என்னம்மா திடீர்னு கடைக்கெல்லாம், வாமா உட்காரு அப்படின்னு ஸ்டூல் எடுத்து போடுறாரு சரவணன். ஒரு பேக் எடுத்துட்டு வர்ற கோமதி அதை மேல வச்சுட்டு நின்னுட்டு இருக்க, அம்மா வாமா உட்காருமாங்கிறாரு சரவணன். கோமதி உட்கார, அம்மா என்னம்மா அதிசயமா சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, நாங்களே வந்திருப்போமேங்கிறாரு அவரு. கோமதி அப்படியே பாண்டியனை ஓர பார்வையா பார்த்துக்கிட்டு, அது இல்ல சரவணா, நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் கடிச்சுதா அதை நல்லா எண்ணெயில வதக்கி கருவாட்டு குழம்பு வச்சேன் அப்படின்னு பாண்டியனை பார்த்துக்கிட்டே சொல்ல, பாண்டியனும் மெதுவா அப்படியே திரும்பி பார்க்க உடனே சரவணன் பக்கம் திரும்பிக்கிட்டு, நீங்க எப்ப வருவீங்கன்னு தெரியாது, அதுக்குள்ள குழம்பு ஆறி போயிடுமா, சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தான் எடுத்துட்டு வந்தேன்டா அப்படின்னு பாண்டியனை பார்த்துக்கிட்டே சொல்ற கோமதி ஃபைனல் டச்சா சரவணனை பார்த்து வைக்கிறாங்க. பாண்டியன் இருக்கமா வேற பக்கம் திரும்பியே உட்கார்ந்துருக்காரு. கோமதி பாண்டியனையும் சரவணனையும் ஒரு பார்வை பார்த்துட்டு கடையை ஒரு பார்வை பார்த்துட்டு, டேய் சரவணா வியாபாரம் எப்படிடா போகுதுன்னு கேக்குறாங்க. எல்லாம் நல்லா போகுதுமா. அம்மா குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமான்னு அவரு பரபரக்கிறாரு. ஆஹா வேணாம் வேணாம் அப்படிங்கிற கோமதி பாண்டியனை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே ரெண்டு பேர் கடையை பார்த்துக்கிறது கஷ்டமா இல்லையான்னு கேக்குறாங்க. பாண்டியனை ஒரு பார்வை பார்த்துட்டு அதெல்லாம் எதுவும் இல்லமாங்கிறாரு சரவணன். நீங்க எப்பதான் கஷ்டத்தை வெளியில சொல்லியிருக்கீங்க, வீட்டுக்கு வரும்போது பார்த்தா டயர்டா வருவீங்கல்ல, அப்பதான் தெரியும்டா எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்கீங்கன்னு. ஏண்டா நான் வேணா கடைக்கு வந்து வியாபாரம் பார்க்கட்டுமான்னு நைஸா கேக்குறாங்க கோமதி. பாண்டியன் ஓர பார்வையா கோவமா பாக்க, ஏண்டா சரவணா நான் வேணா கடைக்கு வந்து வியாபாரம் பாக்குறேன், உங்களுக்கு உதவியா இருக்கும்ல அப்படின்னு கோமதி சொல்ல பாண்டியன் கடுப்பாகி நோட்டை எடுத்து படார்னு அடிக்கிறாரு. ஏய் எழுந்திருச்சு முதல்ல வீட்டுக்கு போக சொல்டா அப்படின்னு கத்துறாரு. அப்பா அப்படின்னு சரவணன் கூப்பிட, என்னடா இத்தனை நாளா கடைக்கு சோறு கொடுத்துதான் நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டோமாக்கும், இல்ல இவதான் கடையில வந்து உட்கார்ந்து வியாபாரம் பாக்குறதுக்கு நான் இங்க வந்திருக்கா அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. இல்லங்க நான் அப்படின்னு கோமதி ஏதோ சொல்ல வர்றாங்க. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இவ்வளவு நாளா அது எல்லாத்தையும் மறைச்சு வச்சுட்டு இவ என்னடா திரும்ப வந்து இங்க உட்கார்ந்து நாடகம் போட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு பாண்டியன் கத்த என்ன செய்யறதுன்னு தெரியாம சரவணன் நிக்கிறாரு. கலங்கி போயே பாத்துட்டு இருக்காங்க கோமதி. ஏண்டா கடையில நான் கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கிறது கூட உங்க அம்மாவுக்கு பிடிக்கலையாடா அப்படின்னு பாண்டியன் கத்த, இல்லங்க அப்படியெல்லாம் இல்ல, நீங்க எதுக்குங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கிறாங்க கோமதி. இல்லை இந்த அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, தம்பி அப்படின்னு ஒருத்தர் படியேறி வர்றாரு. வாங்கண்ணே என்னென்ன வேணும்னு கேட்க ஒரு பேஸ்ட் கொடுப்பாங்கிறாரு அவரு. பேஸ்ட் வேணுமா, இதோ வரேன்னு உள்ளர போறாரு சரவணன். பாண்டியன் கத்துறது அப்படியே நிறுத்திக்கிறாரு. இந்தாங்கன்னு பேஸ்ட் கொடுத்து காசு வாங்கி பாண்டியன்ட்ட கொடுக்குறாரு சரவணன். அவர் அதை வாங்கி கல்லால போட்டுட்டு திரும்பிக்க கோமதி மெதுவா எழுந்து நிக்கிறாங்க. இங்க பாருங்க, என் மேல எந்த தப்பும் இல்லைன்னுலாம் நான் சொல்லல அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க பாண்டியன் பயங்கரமா திரும்பி முறைக்க கோமதி அப்படியே பயத்துல ஒரு நடுங்கு நடுங்கி நிக்கிறாங்க. இலை சரவணா, கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வாடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரவணன் எச்சி முழுங்கிட்டு இருக்காரு. என்னங்க அப்படின்னு கோமதி கூப்பிட பயங்கர கோவமா திரும்புறவரு, இலை நான் சொல்றது உன் காதுல விழலையாடா அப்படின்னு சரவணன் கிட்ட மூஞ்சி காமிக்கிறாரு. ஆ ஆ சரிப்பா, அம்மா வாமா நான் உன்னை வீட்டுல விட்டுடுறேங்கிறாரு சரவணன். இல்லடா அப்படின்னு கோமதி ஏதோ சொல்ல வர, வாமா சொன்னா கேளுமா அப்படின்னு அவரு ஏதோ ஜாட காட்டி ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்ல, தேவையில்லடா நானே போய்க்கிறேங்கிறாங்க கோமதி. பர்ஸ் எடுத்துக்கிட்டு பாண்டியனையே பார்த்துக்கிட்டு ரொம்ப தயங்கி தயங்கி அங்க இருந்து இறங்கி போறாங்க கோமதி. பாவமா போற அம்மாவை பார்த்து பரிதாபமா இருக்கு சரவணனுக்கு. இந்த பக்கம் இறுக்கமா உட்கார்ந்துருக்க அப்பாவை பாக்குறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர வர எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.